ஜூன் பதினொன்று சேலத்தில் இருந்து சென்னை நோக்கி பாதயாத்திரை அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு அறிவிப்பு. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு போராட்டக் குழுவின் மாநில தலைவர் மருத்துவர் பெருமாள் பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம் தரப்பட வேண்டும். அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு வழங்க வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியிடங்கள் உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட அரசு மருத்துவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஜூன் பதினொன்றாம் தேதி அன்று சேலத்தில் இருந்து சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதி நினைவிடம் வரை பாத யாத்திரை நடத்தப் போவதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம், அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகளில் ஊதியப்பட்டை நான்கு மற்றும் தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி சேலம் மாவட்டம் மேட்டூரிலிருந்து சென்னை நோக்கி பாத யாத்திரை நடத்த உள்ளோம். கொரோனா பேரிடர் எந்த அளவுக்கு மக்களை அச்சுறுத்தியது என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது கொரோனா தொற்றின் உச்சத்தால் அசாதாரண சூழ்நிலை நிலவியது. அப்போது இன்னும் சொல்ல போனால் நிதி நெருக்கடியை விட கொரோனா ஏற்படுத்திய நெருக்கடிதான் அதிகம். அத்தகைய கடினமான தருணத்தில் உயிரை துச்சமென மதித்து பணியாற்றி அரசுக்கும் மக்களுக்கும் உறுதுணையாக இருந்து உயிரிழப்பை வெகுவாக குறைத்த அரசு மருத்துவர்களை நம் முதல்வர் நிச்சயம் என்றென்றும் மறக்க மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். இருப்பினும் கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர்களின் குடும்பத்தினருக்கு திமுக அரசு இன்று வரை பத்து காசு கூட நிவாரணம் தரவில்லை. குறிப்பாக அதில் ஒரு குடும்பம், டாக்டர் விவேகானந்தன் குடும்பம், ஏழ்மையில் மிகுந்த சிரமத்துடன் எத்தனையோ தடவை கண்ணீருடன் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுத்து பார்த்தார்கள். இருப்பினும் நம் முதல்வரின் பார்வை விழவில்லை. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சரை குழந்தைகளுடன் நான்கு முறை திவ்யா விவேகானந்தன் சந்தித்து வேண்டுகோள் விடுத்தும் இன்று வரை அவரது குடும்பத்தின் மீது கருணை காட்டவில்லை. இதற்கிடையே கடந்த டிசம்பர் மாதம் தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் போது திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு கருணை காட்ட வேண்டும் என்று அங்கே வலியுறுத்திய போது நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன பேசினார்கள் என்றால், டாக்டர் விவேகானந்தனுக்கு இரண்டு மனைவிகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பல சட்ட சிக்கல் இருப்பதால் அரசு வேலை தர முடியவில்லை என்று முற்றிலும் தவறான தகவல்களை தெரிவித்தது ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல இருந்தது. இதையடுத்து ஆர் டி ஐ எனப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் டாக்டர் விவேகானந்தனின் வாரிசு என்ற பெயரில் வேறு யாரும் அரசு வேலை கேட்டு உரிமை கோரவில்லை என்பதையும் தெளிவுபடுத்திவிட்டோம். இருந்த போதும் இன்று வரை அந்த குடும்பத்தின் மீது நம்முடைய அமைச்சர் கருணை காட்டவில்லை. அன்று கொரோனாவின் போது இராணுவ வீரர்களுக்கு இணையான மரியாதை மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார்கள். ஆனால் என்ன நடக்குது தமிழகத்தில்? கொரோனாவுக்கு பிறகும் அரசு மருத்துவர்களை அங்கீகரிக்க மறுக்கும், வேதனைப்பட வைக்கும் ஒரே மாநிலமாக நம் தாய் தமிழகம் மட்டும்தான் உள்ளது என்பதை வருத்தத்துடன் இங்கு பதிவு செய்து கொள்கின்றேன். அதே போல ஊதிய கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்கள் புதிதாக ஊதிய உயர்வு எதுவுமே மருத்துவர்கள் கேட்கவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கை அமல்படுத்த வேண்டும் என்றுதான் கேட்டுக்கின்றோம். அதுவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசு மருத்துவர்கள் போராட்டத்தின் போது நேரில் வந்து அமர்ந்து ஆதரவு தெரிவித்தது மட்டுமின்றி திமுக ஆட்சி அமைந்ததும் அரசு மருத்துவர்களின் கோரிக்கை அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி அமல்படுத்தப்படும் என்று சத்தியம் செய்துவிட்டு சென்றவர்கள் தான் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய முதல்வர் அவர்கள்.
அன்று எதிர்க்கட்சி தலைவராக ஆதரவு கரம் நீட்டிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல்வராக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் இடத்தில் இருக்கிறார்கள். இருப்பினும் இன்று வரை நிறைவேற்றவில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், மகன் முதல்வராகவும் பேரன் துணை முதல்வராகவும் இருக்கும்போது முன்னாள் முதல்வர் கலைஞரின் அரசாணைக்கு தடை போடப்பட்டுள்ளது ஏன் என்பதுதான் எங்களுக்கு உண்மையிலேயே மிகுந்த வருத்தமளிப்பதாக உள்ளது. அதுவும் அரசு மருத்துவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற தமிழக சட்டமன்றத்தில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசை வலியுறுத்தி பேசினார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டது. என் எம் சி எனப்படும் தேசிய மருத்துவ ஆணையம் நாடு முழுவதும் அரசு மருத்துவர்களுக்கு எய்ம்ஸுக்கு இணையான ஊதியம் தரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது. இருப்பினும் தமிழக அரசு செயல்படுத்தவில்லை. இதனால் வேறு வழியின்றி இரண்டு வாரங்களுக்கு முன்னர் டபிள்யூ எச் ஓ எனப்படும் உலக சுகாதார அமைப்புக்கு நாங்கள் கடிதம் எழுதினோம். உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ எச் ஓ அங்கீகரிக்கும் அளவுக்கு, பாராட்டும் அளவுக்கு தமிழகத்தில் இறப்புகளை குறைத்துள்ளோம். முக்கியமாக எம்எம்ஆர் ஐஎம்ஆர் வெகுவாக குறைத்துள்ளோம். பேறுகால இறப்பை டபிள்யூ எச் ஓ சொன்ன இலக்கை பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அடைந்து சாதனை படைத்துள்ளோம். இத்தனைக்கு பிறகும் தமிழகத்தில் மட்டும் அரசு மருத்துவர்களின் ஊதியம் நாட்டிலேயே குறைவாக இருக்கின்றது. அதுபோல அரசு மருத்துவமனைகளையும் திறப்பதிலும் மருத்துவ கல்லூரிகளை திறப்பதிலும் ஆர்வம் காட்டும் அரசு போதிய மருத்துவர்களையும் செவிலியர்களையும் நியமிப்பதில் மட்டும் அக்கறை காட்டவில்லை. இதற்கிடையே நாங்கள் திமுக ஆட்சி அமைந்த பிறகும் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை நடத்திவிட்டோம். குறிப்பாக கலைஞர் நினைவிடத்தில் கோரிக்கை மனு சமர்ப்பித்தல், நான்கு தடவை இதுவரை சாகுவரை உண்ணாவிரதம் இருந்துள்ளோம். இன்னும் சொல்ல போனால் நாட்டிலேயே ஊதிய கோரிக்கைக்காக மருத்துவர் ஒருவர் உயிரையே கொடுத்த பிறகும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை, கருணை காட்டவில்லை. இதற்கு பிறகு நாங்கள் என்னதான் செய்வது?
டாக்டர் ஆனது தவறா? தமிழகத்தில் அரசு பணியில் சேர்ந்தது தவறா? கொரோனா பேரிடர் போன்ற அசாதாரண சூழ்நிலையில் கூட அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்தமா அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டன, பேருந்துகள் இயங்கவில்லை, தனியார் மருத்துவமனைகள் பெரும்பாலும் மூடப்பட்டன. அத்தகைய கடினமான தருணத்தில் அரசுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றியது தவறா? கர்நாடகாவில் கொரோனா பேரிடரின் போது போராட்டத்தை அறிவித்த உடனே கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் உயிரை உயிரை காப்பாற்ற, ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்ற போராடும் மருத்துவர்களை தங்கள் சம்பளத்திற்கு தங்கள் சம்பளத்திற்காக போராட வைப்பது இந்த அரசுக்கு அழகா என்பதை ஊடக நண்பர்கள் தயவு செய்து கேட்க வேண்டும். எனவே இத்தனை போராட்டத்திற்கு பிறகும் இதற்கு பிறகு வேறு என்ன செய்வது என்ற வேதனையில் இருக்கும் நாங்கள் வேறு வழியின்றி அடுத்த கட்டமாக வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி முதல் சேலம் மாவட்டம் மேட்டூரில் உள்ள ஏற்கனவே கோரிக்கைக்காக உயிரை விட்ட டாக்டர் லட்சுமி நரசிம்மன் கல்லறையில் இருந்து சென்னையை நோக்கி பாத யாத்திரை நடத்த உள்ளோம். மேட்டூரிலிருந்து சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு வழியாக சென்னையில் எந்த அரசாணைக்காக போராடுகின்றோமோ அந்த அரசாணையை வெளியிட்ட கலைஞர் அவர்களின் நினைவிடத்தை பாத யாத்திரை வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தவிர இந்த தொடர் போராட்டத்தின் போது எங்களை வருத்திக் கொள்ளும் பாத யாத்திரையை தவிர கண்ணில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம், சர்வ மத பிரார்த்தனை, கலைஞரின் படத்தை வைத்து கோரிக்கை சமர்ப்பித்தல், கைகளில் விலங்கு மற்றும் கால்களில் கட்டுப்போட்டு போராட்டம், முட்டி போட்டு வருத்தி கொண்டு போராட்டம் என நடத்தி கொள்ள நடத்த இருக்கும் நாங்கள் இறுதியாக இந்த அரசாங்கத்தின் மனசாட்சியை தட்டிக்கொள்ள வேறு வழி இல்லை என்றால் காந்தியடிகளின் பாணியில் மேலாடையை துறக்கும் போராட்டத்தையும் நாங்கள் நடத்த உள்ளோம்.
இருப்பினும் உயிரை துச்சமாக மதித்து கொரோனாவின் போது பணியாற்றிய அரசு மருத்துவர்களை இந்த நிலைமைக்கு தள்ளாமல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு தாயுள்ளத்துடன் எங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என நாங்கள் வேண்டுகின்றோம். எனவே மீண்டும் ஒருமுறை எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். கொரோனா பேரிடரின் போது பணியாற்றி உயிரிழந்த அரசு மருத்துவர் விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் நிவாரணம், அரசு மருத்துவர்களுக்கு அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நான்கின் படி பன்னிரண்டு ஆண்டுகள் ஊதியப்பட்டை நான்கு மற்றும் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நிறைவேற்றி மருத்துவர்கள் இன்னும் உற்சாகமாக பணியாற்றி தமிழகத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.